ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சந்திப்போமா அத்தியாயம் 14ஓட நான் வந்திருக்கேன். இப்போது கதைக்குள்ளே போகலாமா? சகோதரனின் கஷ்டத்தில் பங்கு கொண்டவள் அவனை சமன் செய்ய என்ன அவனது வழக்கமான குறும்புத்தனம் தலை தூக்கியது. பின்னர் அவனிடமிருந்து பிரிந்து, சரி சரி ஃபீல் பண்ணாத, உன் மூஞ்ச சும்மாவே பார்க்க சகிக்காது, இதில் அழுது ஊத்துனேன்னு வையேன் உலகம் தாங்காது பிரதர் என அவளை சீண்ட, நீ திருந்தவே மாட்டேயடி குரங்கு என்றவன் அவள் தலையில் தட்டினான். தலையை தேய்த்தவள், ஆமாம் நான்லாம் திருந்திட்டா உன்னை மாதிரி ஒர்றாங்குட்டான யார் சிரிக்க வைக்கிறது, எனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நான்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. சரி அதை விட நீ ஏன்டா இப்படி இருக்க? முகத்தை அஷ்டகோணலாக வைத்து கொண்டே கேட்டாள். கைகள் இரண்டையும் விரித்து தன்னை பார்வையில் அளவிட்டவன், எனக்கு என்ன நல்லா தானே இருக்கேன் என புரியாமல் கேட்க, கன்றாவி முன்னெல்லாம் ரோட் சைட் ரோமியாவாவது இருந்தாலும் ஏதோ பார்க்குற மாதிரி இருப்ப, இப்போ காதலன் மூவியில் வர வடிவேல் மாதிரி ஆயிட்ட. இதோ இது என்னடா முற்றும் துறந்த முனிவர் மாதிரி சர்வ் பண்ண காசுலையா? ஏங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம், ரெண்டும் கூடையே சுற்றிட்டு இருப்பானுங்களே, அதுங்க உன்னை பார்த்துக்காம என்னதான் செஞ்சிட்ருக்காங்க, வெரி பேட் என அவனை வெகுவாக சீண்டினாள். ஆஹா நான் முனிவர், அப்போ நீ லவ் பண்ணுறவன் பேர் ஆஞ்சநேயரா? சர்தான் போடி என்றவன் அவனும் அவளுக்கு ஈடு கொடுத்து பேச துவங்கினான். சஞ்சனாவோ, டேய் நான் உன்னை பற்றி பேசினா நீ ஏன்டா அவனை வம்புக்கு இழுக்கிற, எருமை போடா காட்ஜில்லா என்றாள். நீ போடி அனபெல்லா, ஒன் சைட் லவ்வுக்கு இவ்வளோ சீன் தேவையா, மூஞ்சப்பாரு என அவனும் பார, என்ன ஒன் சைடா, ஐயோ அதெல்லாம் மலையேறி போச்சு தம்பி என கெத்தாக கூறினாள். நடிக்காதடி குட்டி பிசாசே என தலையில் தட்டினாள். வலிக்குது தடிமாடு, நான் ஒன்றும் நடிக்கல பொய்யும் சொல்லலை, தலையை தேய்த்து கொண்டே கூறினாள். அதற்குள் அவன் நண்பர்கள் வர அவர்களுடன் பேசிவிட்டு வீட்டுக்கு சென்றனர். அவளை பிரஸ் ஆஃப் ஆகும்படி கூறிவிட்டு அறையை காட்டிவிட்டு சென்றான் அஸ்வின். பல நாட்கள் கழித்து இருவரும் மன நிம்மதியை அடைந்தனர். அஸ்வின் என்னதான் மன அழுத்தம் என்றாலும் அவன் தாய் தங்கியை ஒதுக்கியது தவறு என உணர்ந்தான். அடுத்த நொடி அவன் அவளை எண்ணி பார்த்து கொண்டான். பின்னர் தன் தாயை அழைத்து பேசினான். சஞ்சனா குளித்து முடித்து உடை மாற்றியவளின் போன் அலறியது. அதை உயிர்ப்பித்தவள், சொல்லுடா விஸ்வா, எப்படி இருக்க? 2 நாளாக கால் பண்ணவே இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்க போல என அடுக்கிக் கொண்டே போனாள். எதிர்ப்புறம் பதிலே இல்லை. பின்னர் மீண்டும், ஹலோ டேய் லைனில் இருக்கியா இல்லையா? நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க என கத்தினாள். விஸ்வா அமைதியாக, நீ எங்கே சஞ்சு என்னை பேச விட்ட, நீயா பேசிகிட்டு இருக்கேடி ஓட்ட சட்டியில் நந்து பூந்த மாதிரி லொட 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 லொடன்னு, அப்புறம் நான் எங்கே பேசுவான், பாவ கௌதம் என்னதான் பாடுபட போகிறானோ தெரியல என்றான் நக்கலாக.
சஞ்சனாவோ முகத்தை சுருக்கி, ரொம்ப தான் கவலை, உன் பேச்சு மட்டுப்படலையே, சந்தோஷமா இருக்கீங்க போல கொழுந்தனாரே, என்ன மேட்ரு, என்ன சொல்ற உன் பஃப்ளவர் என்றார். அதை கேட்டதும் விஸ்வா கண்களை மூடிக்கொண்டு, அவளுக்கு என்ன சஞ்சு, அழகா இருக்கா, ரசிச்சுட்டே இருக்கேன், சலிப்பு தட்டவே மாட்டேங்குது, இது கூட நல்லாதான் இருக்கு என சிலாய்க்க, ஆஹா இந்த விஸ்வாமித்திரனுக்கும் ஏத்த மேனகா சிக்கிட்டா போலயே, கங்க்ராஸ்டா நண்பா என்றார் சிரித்து. கண்களை வெட்டி திறந்தவன், எம்மா தாயே உடனே பறக்காத, இங்க புடுங்கிறதுக்கு ஒரு ஆணியும் இல்ல, அவளை பிடிக்கும், அழக ரசிக்கணும், அப்பதான் அதுக்கு பெருமை, அவ்வளவுதான், உடனே மேனக காதல்னு கலர் கலரா சுத்துவியே என சலித்து கொண்டான். சஞ்சனாவோ, அடச்சி அசிங்கமா நடிக்காத, அழக ரசிப்பாராமா, ஏண்டா உன் டோட்டல் ஃபேமிலியே இப்படிதானா, மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு வெளியே சொல்லவே மாட்டீங்களா, எதுவும் சபதம் எடுத்திருக்கீங்களா என பொங்கி எழுந்தாள். அதை கேட்டு சிரித்தவன், என்னதாண்டி சொல்றான் அவன் என்று வினாவினான். சொன்னா சொன்னா என்றால் பேச்சில் சுரத்தே இல்லை. அதனை அவன் கண்டு கொள்ளாமலும் இல்லை. அதான் என்ன சொன்னான் அமைதியை இழக்காமல் பொறுமையாக கேட்டான். நான் டிரான்ஸ்பர் கேட்டிருந்தேன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு எப்பவும் போல ஆபீஸ் டைம் முடிஞ்சு ஈவினிங் திடீர்னு வந்தான். அவன் சாதாரணமா தான் கேட்டான், ஏன் ரிசைன் பண்ணிட்டேன்னு கேட்டான். நான் தான் சும்மா இல்லாம எனக்கு இருந்த எல்லா ப்ரெஷரையும் அவன் மேல காட்டிட்டேன். யாருக்கெல்லாம் கௌதம் அண்ட் சஞ்சனா மீட்டிங் ஞாபகம் இல்லையோ அவங்கெல்லாம் சந்திப்போமா அத்தியாயம் 12 பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அவள் கைகளை பற்றி அவள் தன் பக்கம் இழுத்தான். அவள் கைகளை பின்னால் மடக்க அவன் நெஞ்சோடு மோதி நின்றாள். கண்கள் சிவந்து நெருப்பை கக்க, எனக்கு ரீசன் தெரியணும். பிடியை சற்றும் தளர்த்தாமல் அவன் பிடியிலேயே நின்றான் அவன். கை வலிக்க முனவியவள் பொறுக்க மாட்டாமல், கௌதம் கையை விட, is hurting என்றாள். கண்கள் கலங்கின. ஆனால் அவன் விடுவதாக இல்லை. ஹர்ட் ஆகுதில்ல, என்னால் உன் லைஃப்பில் தப்பான டெசிஷன் எடுக்கிறேங்கிற நினைக்கும் போது எனக்கும் அப்படிதான் இருக்குது சஞ்சனா என கத்தலாக கூறிவிட்டு கையை உதறிவிட்டான். அவள் எதுவும் பேசாமல் இறுக்கமான பிடியில் நிலை குலுந்த கையை தேய்த்து கொண்டே தலை கவிழ்ந்து மௌனமாக நின்றிருந்தாள். நீ என்னை பற்றி என்ன நினச்ச? நீ என்ன நினச்சாலும் அதனால் அஃபெக்ட் ஆக மாட்டேன்னு நினச்சியா? இல்லை எதுக்கும் ரியாக்ட் பண்ணாமல் ஜட மாதிரி இருப்பேன்னு நினச்சியா? உண்மையிலேயே எனக்கு உன் மேலே ஒரு ஃபீலும் வரவே இல்லை. அது எப்படி ஏன் தப்பாகும்? நீ என்னை எப்படி பார்த்தியோ எனக்கு அது எனக்கு தெரியாது. நான் உன்னை நல்ல ப்ரொஃபஷ்னலாக தான் பார்த்தேன். அதை தாண்டி எனக்கு எதுவுமே தோணலை. நீ என்னை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் கில்ட்டியாக ஃபீல் பண்ணேன். போக போக அது இன்னும் கூடிட்டே தான் போச்சு. அதுவும் உன்னால். நீ நீயா இல்லை சஞ்சனா, அது ஏன் உனக்கு புரியல? எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உன்னோட நேச்சரை நீ மாற்றிக்கிற, கஷ்டமாக இருக்குது சஞ்சனா. இதுக்காக தான் நான் உன்னை அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு பிடிச்ச நான் தினம் தினம் பார்த்து ரசிக்கிற உன்னோட ஒர்க்கை நானே கெடுக்க எனக்கு மனசு வரல.
என்று பேச அவனை இடமளித்தாள் சஞ்சனா. இப்போ கூட நான் உனக்கு ப்ரொஃபஷனலாக தான் தெரிகிறேன்ல, அவ்வளோதான் இல்லையா கௌதம் என்றான். நானும் அப்படி தான் நினச்சேன் சஞ்சனா. உன்னை அவாய்ட் பண்ணும்போது இதெல்லாம் உன்னோட ஸ்டூபிட் ஃபீலிங்னு நினச்சேன். மாதவ் டீமுக்கு உன்னை ரெக்கமெண்ட் பண்ணும்போது, but it's not like that. நான் உன்னை போக சொன்னேன். ஆனால் இப்போ நீ போகிறேன்னு சொல்லும்போது நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும் எனக்கு தெரியலையே. Are you right Sanjana? எனக்கு நீ யார்? நீ ஏன் அவளை ப்ரொடெக்ட் பண்ணுற? இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. உங்கள்கிட்ட ஹர்ஷா வந்து பேசும்போது நான் ஏன் இரிட்டேட் ஆகணும்? யோசிக்க யோசிக்க காட் நெற்றியை விரல்களால் நீவிக்கொண்டே அவளையும் மீறி கண்ணில் அருவியாய் வழிய அதை துடைக்கவும் மனமின்றி இமை மூட மறந்து நின்றாள் சஞ்சனா. ஃபைனலி நீ தான் right. I mean love with you. போதுமா? நான் எப்பவும் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நீ போக தான் போகிறேன்னா your wish. அவளிடம் பேசி மறுநிமிடம் அங்கிருந்து சென்றான். நடந்ததை கூறி முடித்தால் அவளின் காதல் கைகூடிவிட்ட மகிழ்வில் விஸ்வா அவளுக்கு வாழ்த்து சொல்ல அவள் கூறிய விதத்தில் குழம்பி போனான். இல்லை விஸ்வா, நியாயமாக பார்த்தா அவன் பேசினதுக்கு சந்தோஷப்படணும். ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணது தப்புன்னு தோணுது. பப்பு சொன்னது உண்மைதான். நம்ம லவ் பண்ணுறதுக்காக நம்மளோட ஆசையை அவங்க மேலே திணிக்கக்கூடாது. நான் கௌதமை கார்னர் பண்ணி லவ் பண்ண வச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். அம்மா கிட்ட கூட சொல்ல தோணலை. மனசே சரியில்லை விஸ்வா. அதான் குழம்பி விஸ்வாவை அஸ்வினை பார்க்க வந்துட்டேன் என்றாள். விஸ்வாவோ எதையும் போட்டு குழப்பிக்காத சஞ்சு, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இருக்காது. நீ போய் நல்லா தூங்கு. அஸ்வின் கிட்ட மனசு விட்டு பேச, அவர் மிச்சத்தை பார்த்துப்பாரு. நான் மார்னிங் கால் பண்ணுறேன், பாய் என்று அழைப்பை துண்டித்தான். அஸ்வின் அவன் தாயிடம் பேசும்போது அவர் சஞ்சனா குறித்து கூறியிருக்க அவளிடம் பேச வந்தவன் அவள் ஃபோனில் பேசியதை கேட்டும் விட்டான். இதனை சரி செய்ய எண்ணி சஞ்சு வெளியே எங்காச்சும் போவோமா என்றான். சஞ்சனாவோ, ஹலோ, யார் சார் நீங்கள்? என் அண்ணா அஸ்வினை பார்த்தீங்களா? அவன் கூட அசாப்பில் உங்களை மாதிரியே இருப்பான். பொய்யாக ஆச்சரியப்பட, அடிங்க கொழுப்பு பிடிச்சவளே என்றவன் அவளை தலையை தட்ட, பின்ன திடீர்னு இப்படி வந்து ஷாக் கொடுத்தா டவுட் வருமில்ல. சரி சரி, நீ ஏன் என்னைக்கும் இல்லாத திருநாளா வெளியே போகலான்னு சொல்லியிருக்க? கண்டிப்பாக சுனாமி கூட வர சான்சஸ் இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம், வா வா என அவன் கைகளை பற்றி இழுத்து கொண்டு சென்றாள். காரை அடைந்தனர். வெயிட், இங்கிலீஷ் சாங் மட்டும் போட்டேன்னு வெய்யேன், நான் விண்டோ வழியாக குதிச்சுடுவேன் பார்த்துக்கோ என அவள் ஒற்றை புருவத்தை தூக்கி எச்சரிக்க சிறு புன்னகையுடன் சரி என தலையசைத்துவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தான். அது பாய்ந்து வேகமடித்தது. நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.